வட்டியல் பிரிவிலே வைக்காதே நாங்கள் பல்லர் அல்ல பல்லர் என்பது குடியின் பெயர் அல்ல நானும் பல்லன் நீனும் பல்லன் எல்லோரும் பல்லன் காரணம் நிலம் பள்ளமாக இருந்தது பல்லு என்றால் உழவு உழவு செய்கிற ஒவ்வொருவனும் பல்லன் பலன் ஒரு பல்லு பாடல்கள் இருக்கிறது முக்குடர் பல்லு என்று பல்ல என்றால் உழவு என்று பொருள் பல்லன் என்றால் உழவன் என்று பொருள் உழவன் என்றால் வேளாளன் என்று பொருள் காரண பெயர் வல்லன் குடிப்பெயர் ஓலவன் வேளாளன் நானும் வேளாளன் நீனும் வேளாளன் அதனாலதான் வேளாண்மை செய்தால் கொங்கு வேளாளர் வீரகோடி வேளாளர் அவர் தேவேந்திர வேளாண்மை செய்கிறவன் வேளாளன் அறிவிக்க சொல்லி போராடினோம் பட்டியல் சமயத்தில் ஏடு என்னை தாழ்த்தப்பட்டவனாக இருந்து தன்மானத்தை இழக்க தமிழ் மகன் நான் தயாராக இல்லை இல்லை அந்த பட்டியல் பிரிவில் இருந்தால் உனக்கு சலுகை சலுகை வேண்டாம் என் சமம் வேண்டாம் எனக்கு வேண்டியது என் உரிமை என் உரிமை என்ன என்னை பி சி எம்பிசி ஏத்து பேக்வர்ட் மோஸ்ட் பேக்வர்ட்ல கொண்டு பதினஞ்சு இருக்கா பதினெட்டுல அஞ்சு இருபது

தமிழ் பெருங்குடியிலே பிறந்ததனாலே அவன் பெருமைக்குரியவன் யாரு புரட்சி பாவலர் நிமிடா உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் மக்களடா நாம் நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பான் நான் தான் படிக்க வச்சேன் நான் தான் இது பண்ணி வச்சேன் வேறு தேசிப்பு